அஸ்ஸலாமு அலைக்கும் அம்மா. அம்மா, இன்னைக்கு எனக்கு ஒரு கதை சொல்றீங்களா? ஸ்கூல்ல யூனுஸ் நபியை பத்தி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. யூனுஸ் நபி ஏமா மீன் வயிற்றுக்குள்ள போனாங்க?
வாலைக்கும் அஸ்ஸலாம் செல்லம். சொல்றேன். இது ரொம்ப அழகான, அதே சமயம் நம்ம நிறைய கத்துக்க வேண்டிய ஒரு வரலாறு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹூ நினிவா அப்படிங்கிற ஊர் மக்களுக்கு வழிகாட்ட அனுப்பினான். அங்க இருந்த மக்கள் சிலையை கும்பிட்டுக்கிட்டு தப்பான வழியில இருந்தாங்க. யூனுஸ் நபி அவங்க கிட்ட ரொம்ப காலம் அல்லாஹு ஒருவன் தான், அவனை மட்டுமே வணங்குங்கன்னு சொன்னாங்க. ஆனா அந்த மக்கள் கேட்கவே இல்லை.
அப்புறம் என்னம்மா ஆச்சு? அவங்க கேட்டுக்கிட்டாங்களா?
இல்ல செல்லம், மக்கள் கேட்காததால யூனுஸ் நபிக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இன்னும் 3 நாள்ல உங்களுக்கு அல்லாஹுவோட தண்டனை வரும்னு சொல்லிட்டு அல்லாஹுவோட அனுமதி வர்றதுக்கு முன்னாடியே யூனுஸ் நபி கோவமா அந்த ஊரை விட்டு வெளியேறிட்டாங்க. யூனுஸ் நபி போனதுக்கு அப்புறம் வானம் கருக்க ஆரம்பிச்சது. தண்டனை வரப்போகுதுன்னு தெரிஞ்சதும் மக்கள் பயந்துட்டாங்க. உடனே எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அழுது தங்களோட தப்புக்காக அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹு ரொம்ப கருணையுள்ளவன் இல்லையா? அவங்களோட மன்னிப்பை ஏத்துக்கிட்டு தண்டனையை நீக்கிட்டான்.
அப்போ யூனுஸ் நபி எங்க போனாங்க?
யூனுஸ் நபி கோபமா போய் ஒரு கப்பல்ல ஏறுனாங்க. கடலோட நடுப்பகுதிக்கு போனப்ப பயங்கரமான புயல் வீசுச்சு. கப்பல் பாரம் தாங்காம தள்ளாடுச்சு. ஒருத்தரை கடல்ல குதிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணி சீட்டு குலுக்கி போட்டாங்க. 3 வாட்டியும் அந்த சீட்டுல யூனுஸ் நபியோட பேரே வந்துச்சு. வேற வழி இல்லாம யூனுஸ் நபியை இது இறைவனோட கட்டளைன்னு நினைச்சு கடல்ல குதிச்சுட்டாங்க. அப்போ அல்லாஹு ஒரு பெரிய மீனுக்கு கட்டளையிட்டான், யூனுஸ் நபிய முழுங்கிடு அப்படின்னு. ஆனா அவரோட எலும்பையோ சதையையோ நீ காயப்படுத்த கூடாதுன்னு அந்த மீனுக்கு அவர் கட்டளையிட்டாரு. அந்த மீனும் அவங்கள முழுங்கிடுச்சு.
ஐயோ, மீன் வயித்துக்குள்ள இருட்டா இருக்குமே, அவங்க எப்படி பயப்படாம இருந்தாங்க?
அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மீன் வயித்துக்குள்ள இருந்த அந்த இருட்டுல தான் செஞ்சது தப்புன்னு யூனுஸ் நபி உணர்ந்தாங்க. அல்லாஹுவோட அனுமதி இல்லாம ஊரை விட்டு வந்ததுக்காக வருந்தினாங்க. இப்போ அவங்க ஓதின துஹா தான் இது. லாஹிலாஹா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். இதோட பொருள் என்ன தெரியுமா? உன்னை தவிர வணக்கத்திற்கு உரியவன் யாரும் இல்லை, நீயே தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த துவாவை அவங்க தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தாங்க.
அல்லாஹூ யூனுஸ் நபியை காப்பாத்திட்டாங்களாமா?
ஆமா, அவங்களோட உண்மையான மன்னிப்பை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் அந்த மீனுக்கு கட்டளையிட்டாரு.
அந்த மீன் யூனுஸ் நபிய ஒரு கடற்கரையில மெதுவா கொண்டு வந்து துப்பிருச்சு. அவங்க ரொம்ப பலவீனமா இருந்ததால அல்லாஹு அவங்களுக்கு ஒரு நிழல் தரும் கொடிய, சுரைக்காய் கொடிங்கிற ஒரு செடிய அங்க வளர செஞ்சாங்க. அப்புறம் அவங்க குணமடைஞ்சு திரும்பவும் ஊருக்கு போனாங்க. அங்க 1 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அவங்கள ஏத்துக்கிட்டு நல்ல வழியில நடக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது செல்லம்? எப்ப தப்பு செஞ்சாலும் உடனே அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கணும். பொறுமை ரொம்பவே முக்கியம். எந்த கஷ்டத்துல இருந்தாலும் லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்தும் மினல்லாலிமீன் அப்படிங்கிற துஹாவை ஓதுனா அல்லாஹ் கண்டிப்பா உதவி செய்வாங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இனிமேல் கஷ்டம் வரும்போது நானும் இந்த துவாவை தாம்மா ஓதுவேன்.